பாருங்க, புத்தக அறிவை போதிக்கிறவங்க எப்பவுமே இங்க நிறைய பேர் இருந்திருக்காங்க. ஆனா சுவாமி விவேகானந்தர் தன்னோட லட்சியத்தை வாழ்ந்து காட்டினது மூலமா தனித்துவமானவராகிறார். விவேகானந்தரை மாதிரி இவ்வளவு கட்டுக்கோப்பான ஆரோக்கியமான உடல்வாகு கொண்ட ஒரு துறவியை நீங்க ரொம்ப அரிதாக தான் பார்த்திருப்பீங்க. அவரோட தினசரி வாழ்க்கையில விளையாட்டுக்கும் உடற்பயிற்சிக்கும் ஒரு முக்கியமான இடம் இருந்தது. அதுவும் அவர் மட்டும் தனியா விளையாடல. உடற்பயிற்சி ரொம்ப அவசியம்னு தன்னோட நண்பர்களுக்கும் சொல்லுவாரு. இப்போ இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கங்க, கொஞ்சம் நுணுக்கமானது. ஒரு பக்கம் உடம்பை நல்லா பராமரிக்கணும், அதே சமயம் அந்த உடம்பு மேலேயே ஒட்டிக்கிட்டு இருக்கவும் கூடாது. உடல்ங்கிறது ஒரு கருவி மாதிரி, ஒரு வளம், அதை நாம பயன்படுத்திக்கணும். ஆனா ஒரு பொருளை பயன்படுத்தணும்னா அதை முறையா பயன்படுத்துறதுக்காகவாவது அதை வலுவாவும் ஆரோக்கியமாகவும் வச்சுக்கணும் இல்லையா? இதை வலுவா வச்சுக்கணும். ஆனா இதையே நம்மளோட அடையாளமா மாட்டிக்க கூடாதுன்னார். நேரம் வரும்போது இதை சிரிச்சுக்கிட்டே தியாகமும் செய்வோம். கண்ணா, உனக்கு நாங்க எந்த அளவுக்கு சேவை செய்யறோமோ, எவ்வளவு உணவளிக்கிறோமோ, எந்த அளவுக்கு பயிற்சி கொடுக்கிறோமோ, அந்த அளவுக்கு உன்கிட்ட இருந்து ரெண்டு மடங்கு வேலை வாங்குவோம். அப்போ உடம்பே, நான் உன்னை நல்லா பராமரிக்க மட்டுமே செய்யறேன்னு நீ நினைச்சிடாத. நிச்சயமா உடம்புக்கு சேவை செய்வோம், நல்ல சாப்பாடு கொடுப்போம், தசைகளை நல்ல பலத்தோட வச்சிருப்போம். இதெல்லாம் பண்ணிட்டு அந்த உடம்புல இருந்து வேலை வாங்குவோம். ஏன்னா உடம்புங்கிறது வேலையை வாங்குறதுக்காக தான். உடம்ப பளபளப்பாக்கிட்டு பஞ்சுல சுத்தி பாதுகாப்பா அழகு பார்க்கறதுக்காகவா? இது புது விஷயமா இருந்தது. சன்னியாசி ஃபுட்பால் விளையாடுறாரா? இது முற்றிலும் புது விஷயமா இருந்தது. இல்லைன்னா இந்த பழைய இந்தியாவோட பழைய நம்பிக்கை எப்படி இருந்ததுன்னா, ஒரு சாமியார் மற்றவங்க விளையாடுறத பார்த்தா, ஹிஹி, இன்னைக்கு இவங்க விளையாடுறாங்க, நாளைக்கு இவங்களோட காலன் விளையாடுவான் குழந்தைன்னு சொல்லுவாரு.
சாமியார், துறவி, ஃபக்கீர் அப்படின்னாலே என்ன அர்த்தம் கற்பிக்கப்பட்டுச்சுன்னா, அவங்க தானும் செத்து போன மாதிரி இருக்கணும், பேசுற பேச்சும் சாவு பத்தியே இருக்கணும், அவங்களுக்கும் வாழ்க்கைக்கும் எந்த சம்பந்தமும் இருக்காது. அவருக்கு நூறு விதமான நோய்கள் இருக்கும். மற்றவங்க பிடிச்சுதான் அவங்கள எழுப்பி விடணுமா இருக்கும். பிடிச்சி உட்கார வைக்க கூட தேவையில்லையா இருக்கும். அவரே ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு முறை தானா உட்கார்ந்துடுவாரா இருக்கும். அவர் உட்கார விரும்பாதப்ப அப்படியே தளர்ந்து விழுந்துடுவாரா இருக்கும். இப்படி தளர்ந்து போயிருந்த இந்த நாட்டோட அந்த ஆன்மீகத்துல சுவாமி விவேகானந்தர் ஒரு வலிமையை ஊட்டினார். Strength is life, weakness is death. கேட்கறதுக்கு இது சாதாரணமான விஷயமா தோணலாம். ஆனா இது ரொம்பவும் மதிப்புமிக்க தேவையான ஒரு விஷயம். ஏன்னா இந்தியா ரொம்ப பழமை வாய்ந்த நாடு. அது எவ்வளவு பழசாயிட்டே போச்சுன்னா முதுமை அடைஞ்சிடுச்சு, தளர்ந்து போயிடுச்சு, தன்னோட பலத்தையே ஸ்ட்ரெங்தையே முற்றிலும் மறந்துடுச்சு. அந்த தளர்ந்த இந்தியாவில புது ரத்தத்தை பாய்ச்சினவர் சுவாமி விவேகானந்தர். அவர் வாழ்க்கை மூலமா நமக்கு காட்டின அந்த புரட்சிகரமான லட்சியத்தை பாருங்க. அவரை வெறும் ஒரு சுவாமிஜியாவோ இல்லைன்னா ஒரு பேச்சாளராவோ எழுத்தாளராவோ மட்டும் பார்க்காதீங்க. அவரோட படைப்புகளை மட்டும் வச்சு உங்களால் அவரை முழுசா தெரிஞ்சுக்க முடியாது. நான் அவர் எழுதின ராஜயோகம் கர்மயோகம் பத்தின புத்தகத்தை படிச்சுட்டு விவேகானந்தர் யாருன்னு தெரிஞ்சுப்பேன்னா அது வேலைக்காகாது. நீங்க அந்த மனுஷனோட வாழ்க்கையை பார்க்கணும். அவர் ஒரு அழகான இளைஞர். நீங்க அவரோட வாழ்க்கைக்கு நெருக்கமா போய் பார்த்தீங்கன்னா அன்பு ஏற்படும். கண்டிப்பா அவரோட தீவிரமான ரசிகர் ஆயிடுவீங்க, ஃபேன். ஏன்னா யோகத்தை பத்தி நிறைய பேர் பேசியிருக்காங்க. விவேகானந்தரும் பேசினார். இன்னைக்கும் எத்தனையோ பேர் பேசிட்டு இருக்காங்க. பேச்சுக்கு என்னைக்கு இந்த நாட்டுல பஞ்சம் இருந்திருக்கு. பேசுறவங்க இங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா செஞ்சு காட்டுறவங்க ரொம்ப குறைவு. அவர் செஞ்சு காட்டினார். அவரே முன்னாடி நின்னு ஒரு முன்மாதிரியா திகழ்ந்தார். அதுவும் ஒரு முற்றிலும் புதிய முன்மாதிரி. அவர் ஆன்மீகத்தை தரைக்கு கொண்டு வந்தார், தெருவுக்கு கொண்டு வந்தார்.
இந்தியாவில் மட்டும் இல்லாம அமெரிக்க தெருக்களுக்கே அதை கொண்டு போனாரு. வாழ்க்கையில ஞானம் நுழைஞ்சிருந்ததுன்னா அது எந்த வழியில வந்திருந்தாலும் விவேகானந்தருக்கு ராமகிருஷ்ணர் கிடைச்சார். அந்த வழியா அவருக்கு வாழ்க்கையில ஞானம் வந்தது. உங்களோட வாழ்க்கையில எந்த வழியா ஞானம் வந்திருந்தாலும் அந்த ஞானத்துக்கு பிறகு ஒரு மிஷன் வேணும். ராமகிருஷ்ணர் குருவா கிடைச்சிருக்காருன்னா அப்ப ராமகிருஷ்ண மிஷன் நிச்சயமா உருவாகும். நீங்களே சொல்லுங்க, ஒருவேளை உங்களுக்குமே எங்க இருந்தாவது ஒரு மேன்மையான தொடர்பு கிடைச்சிருக்குன்னா அப்ப மிஷன் எங்க, வேலை எங்க? நான் அடிக்கடி சொல்ற மாதிரி உங்களுக்கு என்ன தெரியும்னு என்கிட்ட சொல்லாதீங்க. நீங்க எப்படி வாழ்றீங்கன்னு எனக்கு காட்டுங்க. இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கிறது, தகவல், அறிவு, இதெல்லாம் முக்கியமானது இல்லை. இது நிறைய பேருக்கு தெரியும். ஆனா விவேகானந்தர் வாழ்க்கையில எதை ஒரு மையப்புள்ளியா பிடிச்சாரோ அது வலிமை. உங்களோட வாழ்க்கையில எவ்வளவு வலிமை இருக்குன்னு எனக்கு காட்டுங்க.